ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பனிரெண்டு ராசிகள் பிறந்த அன்பர்களுக்கு, அதாவது மேசம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகள் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டு அல்லது மாரகம் பாதகம் சம்பந்தப்பட்ட இடங்களில் இருந்தால் பணத்தை நம்ம வந்து எப்படி கையாளலாம், குரு பகவானை எப்படி நம்மளுக்கு சாதகமாக இயக்கலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக என் அறிவுக்கு எட்டிய வகையில் உங்களுக்கு சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அப்படின்னாச்சுன்னா, திடீர்னு ஒரு குரு பகவானை பற்றி ஒரு சின்ன யோசனை, எப்படி செய்யலாம், குரு பகவானை வந்து எப்படி இயக்கலாம் அப்படிங்கிறத வந்து தோணுது. அதை உடனே உங்களுக்கு வீடியோவை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் ஆனால் இது என்னுடைய அனுபவத்தில் நான் எடுத்த விஷயம், நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்கும். சரிங்களா? சரி, குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து ஆறு எட்டில் வந்து இருந்தாலும் சரி, அல்லது ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதியோடு சேர்ந்து இருந்தாலும் சரி, அல்லது ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் சரி, இந்த பலன் சரியாக கரெக்டாக பொருந்தி வரும். வாழ்க்கை நடைமுறையில் நான் எடுத்துக்கிட்ட விஷயம்தான். சரிங்களா? சரி, இதே குரு பகவான் வந்து ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு மறுபடியும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து ஆறு எட்டு சம்மந்தப்படாமல் யோகமான இடத்தில் இருந்தால் அது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் முழுமையாக ஆறு எட்டு சம்மந்தப்பட்டிருக்கு, என்ன பண்ணலாம்? எனக்கு வந்து எட்டாம் இடத்துல குரு, சரிங்களா? எட்டாம் அதிபதியோட குரு, ஆனால் பரிவர்த்தனையில் வந்து அவர் மாறி வந்துடுறாரு, தனுசு ராசிக்கு வந்துடுறாரு. அதனால் வந்து நம்ம வந்து ஒரு சில விஷயத்தை வந்து நான் சொல்கிறத உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். அதாவது குரு வந்து ஆறு எட்டு சம்மந்தப்பட்டாலே, குருனா என்ன? பணம். உங்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் வந்து உங்கள் மேல் பாக்கெட்டில் வச்சு, ஏன்டா இவ்வளோ பணம் இருக்குடா பாடுறா, என் காசு ஏன் ஜோ காசுக்கும் உன் காசுக்கும் ஜோடி போடுமான்னு நீங்கள் ஆட்டி காமிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா, அந்த பணத்தில் வந்து ஒத்த ரூபா உன் கைக்கு மிச்சமாக இருக்காது, எல்லாம் செலவழிஞ்சு போகும். ஏன்? குரு பகவானே ஆறாம் இடத்துக்கும் பிரச்சனை, அதாவது கடனை கொடுக்கறதுக்கு உண்டான இடத்துக்கும் கடனை வாங்குவதற்கு உண்டான இடத்துக்கும் அதிபதியாகி தான் அவர் அதி அந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற கடனை எடுத்து வெளியே ஆட்டக்கூடாது. வெளியே காமிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா சுத்தமாக உங்கள் பணம் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு கடன்காரரோ அல்லது யாருக்கா ஒரு ஆள் கொடுக்க வேண்டியிருந்தாலும் சரி, இல்லை கைமாத்தாவது யாராவது வாங்கிட்டு போயிடுவாங்க. இது உண்மை. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தங்க நகைகளை வந்து அதிகமாக வெளியே தெரிகிற மாதிரி நீங்கள் அணியக்கூடாது. பெண்களாக இருந்தாலும் அப்படித்தான். தங்க நகைகளை வந்து நீங்கள் அளவுக்கு அதிகமாக வெளியே போயிட்டு போட்டு அப்படியே அங்கேயும் போயிட்டு வரும்போது என்ன ஆகும்னா, அந்த குரு பகவான் சொல்லுவார், ஏன்பா நானே உன் ஜாதகத்தில் மறைஞ்சு போய் இருக்கிறேன், நீ அதை என்ன கொண்டு வெளியே பப்ளிக்காக போட்டு அங்கேயும் போட்டு ஆடிட்டு வரையாங்க, சரி இரு நான் பேசாமல் என் இடத்துல போய் உட்காந்துக்கிறேன். குரு பகவான் இடம் எங்கே? பேங்க். எங்கே கட்டுக்கட்டாக பணம் புழங்குகிறதோ அங்கே குரு பகவான் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். எங்கே இருக்கும்? சேட்டாண்டை இருக்கும், அல்லது நகை அடகு கடை கடை அடகு வைக்கிற கடையில் இருக்கும். இப்போ தான் பார்த்தா புதுசு புதுசாக நிறையா இருக்குது, முத்தூட்டு மணப்புரம் இப்போ நிறைய ஃபைனான்ஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி பணம் அடகு நகை அடகு வைக்கிற இட இடங்கள் தான் குரு பகவான் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற இடம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேங்கு.
அப்போது நம்ம வந்து அந்த மறைஞ்சிருக்கிற குரு பகவானை நம்ம கழுத்துலையும் கையிலையும் கால்லையும் அப்படியே கை செயின் கால் செயின் அப்படின்னு போட்டு அப்படி அப்படி போட்டு நம்ம மெனுக்கா போயிட்டு வரும்போது என்ன ஆகுன்னா, குரு பகவான் மறைஞ்சிருக்கிற குரு பகவான் வெளியே வருகிறார். வெளியே வரும்போது என்ன ஆகும், நம்ம ஜாதகப்படி நம்ம ஜாதகத்தில் மறைஞ்சிருக்கிற குரு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறார், பாதகம் மாறதில் இருக்கிற அந்த குரு பகவான் என்ன பண்ணுவாருன்னா, சரி மறைஞ்சிருக்கிற நீ என்ன வெளியே கொண்டு வந்துட்ட, நான் போய் இனி மறைஞ்சி போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேங்க்லேயும் அடைகளையும் உட்காந்துருவார். அப்போ ஆறு எட்டு சம்மந்தப்பட்டவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து நகைகளை வந்து போடாமல் இருக்க முடியாது. ஒரு இடத்துக்கு போகிறோம் போகிறோம் அந்த இடத்துக்கு போட்டுட்டு வர்றோம், சபைக்கு போயிட்டு வந்தவொடனே கழட்டி நீங்களே அதை கொண்டு மறைச்சி வச்சிடணும். மறைச்சினா என்ன, உங்கள் வீட்டில் இருக்கிற பீரோவில் லாக்கரில் வச்சிடணும், அவ்வளோதான். கையில் போட்டுட்டு நீங்கள் சுற்றுறக்குண்டான யோகம் வந்து இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு இல்லைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, சரிங்களா? அடுத்து வந்து ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு நண்பர்கள் வந்து நகையை அடகு வைக்கும்போது கொஞ்சம் கால நேரத்தை கரெக்டாக கணிச்சு வைங்க. ஏதோ ஒரு ஆகாத நேரத்தில் ஒரு சனிக்கிழமை நாளில் ஒரு வியாழக்கிழமை நாளில் கொண்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா, வியாழக்கிழமை வந்து எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அந்த விஷயத்தை வந்து பெருசாக விரிவாக்கி கொடுக்கும். சனிக்கிழமை எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் திரும்ப திரும்ப செய்ய தூண்டும், சரிங்களா? இதை தெளிவாக மனசில் வச்சுக்கோங்க. வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் வந்து நீங்கள் நகையை அடகு வைக்காதீங்க. வச்சிங்கன்னா ஒரு காதில் கிடக்கிற அல்லது மூக்கில் கிடக்கிற ஒரு குண்டுமணி நகை கூட இல்லாமல் அவ்வளவும் பேங்குக்கு போயிடும். சரி, பேங்குக்கு தான் போயிடும், திருப்ப முடியுமான்னா கண்டிப்பாக திருப்புறதுக்கு வந்து குட்டிக்கரணம் போடணும். வாழ்க்கையில் வந்து நகையை ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு இருக்கிற அன்பர்கள் வந்து பேங்கில் நகையை அடகு வச்சுட்டு திருப்பதுக்கு முடியாமல் குட்டிக்கரணம் போடுவாங்க. திருப்புறதுக்குன்னு ஒரு நாலு லட்ச ரூபா சீட்டு போட்டிருப்போம். சீட்டை எடுக்கிறதுக்கு உண்டான சூழல் உருவாகும். சீட்டையும் எடுத்து கையில் கொண்டு வந்துடுவோம். வீட்டில் கொண்டு வந்து நாளைக்கு நகையை மீட்டுக்கலாம்னு நினச்சி வைக்கும்போது அங்கேருந்து ஒரு ஃபோன் வரும், எனக்கு பணம் ஒரு அவசரமாக ஒரு ஐம்பதாயிரம் வேணும் கொடுங்க அப்படின்னு ரொம்ப தெரிஞ்சவங்க கேட்பாங்க. கொடுக்க முடியாத தவிர்க்க முடியாத சூழ்நிலையிலேருந்து அதுலேருந்து கொஞ்சோட பணத்தை எடுத்து கொடுப்போம், சரி வச்சுக்கோங்கன்ட்டு. அதோடு சரி, அந்த நகை அங்கே தான் இருக்கும், அந்த பணம் கரைஞ்சி போகும், திருப்ப முடியாது. இதெல்லாம் நான் அனுபவத்தில் உணர்ந்த விஷயங்கள், அனுபவத்தில் நான் நான் பட்ட பாடுகள் அப்படி, சரிங்களா? அப்போ சரி, குரு அப்படிங்கிற அந்த கிரகத்தை வந்து நம்ம ஏன் வந்து இயக்கக்கூடாது? குருவை பற்றி நீங்கள் பெருமையாக வெளியே பேசாதீங்க, அவ்வளோதான். குருனா என்ன? உங்கள் குழந்தைகள். குழந்தைகளை பற்றி என் குழந்தை அப்படி, என் குழந்தை இப்படி, என் குழந்தை செல்லமாக இருக்கு அப்படி இப்படின்னு குழந்தைகளை பற்றி வெளியே கௌரவமாக பேச வேண்டவே வேண்டாம். தங்க நகை பணம் போன்ற போன்ற விஷயத்தையும் நீங்கள் வெளியே பேசக்கூடாது. எப்போ ஏன்ட ஒரு அறுபது நகை இருக்குதப்பா அப்படின்னு யார்ட்டையும் வெளியே பேசக்கூடாது. என்கிட்ட அக்கௌண்ட்டில் இவ்வளோ பணம் இருக்குன்னு வெளியே பேசக்கூடாது. இவ்வளோ கடன் இருக்குன்னு பேசக்கூடாது. குரு அப்படிங்கிற அந்த தன்மையை பற்றி நீங்கள் வெளியே பேசாமல் இருக்கிற வரை தான் குரு பகவான் வந்து உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார். அடுத்து வந்து வீட்டில் சாமி கும்பிடும்போது வந்து நான் எங்கள் வீட்டில் பூஜை அப்படி போட்டேன், இந்த பூஜை போட்டேன், இந்த பூஜை போட்டேன், சாமிக்கு விரதம் அப்படி இருந்தேன், எனக்கு தெய்வம் எனக்கு அப்படி காட்சி கொடுத்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லி உங்களுடைய அந்த குரு சம்பந்தப்பட்ட தெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் வெளியே பேசக்கூடாது.
நீங்கள் ஒன்று கேட்கலாம், உனக்கும் எட்டில் குரு தானப்பான்னு சொன்னாலப்பா, நீ மட்டும் உன்னுடைய கோவில் மாதிரி இந்த வீட்டை வந்து எனக்கு நீ வெளியே வீடியோவில் காமிக்கிறியே, இது தப்பா இல்லையான்னு கேட்கலாம். அதுக்கு தான் முதல்ல சொன்னேன், எனக்கு வந்து குரு வந்து எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டு பரிவர்த்தனையில் வந்து அவர் புதனும் புதனும் குருவும் பரிவர்த்தனையில் வந்து புதன் மிதுன ராசிக்கு போயிடுறாரு, குரு பகவான் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. பரிவர்த்தனையில் வந்து அந்த குரு வந்து எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல வந்து மறுபடியும் வந்து ரெண்டாம் இடத்துல சம்மந்தப்பட்டு அங்கே பலமாக இருக்கிறதுனால எனக்கு இந்த அமைப்பு. இதே எனக்கும் எட்டில் குரு மறைஞ்சிருந்தா எங்கள் வீட்டில் சாமி போட்டாவும் ஒரே ஒரு போட்டோ இருக்கும், சின்ன போட்டோவாக தான் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்னால் வச்சு கும்பிட முடியாது. கும்பிட்டு இருந்தால் எனக்கு வளர்ச்சி இருக்காது, அவ்வளோதான். சரி, இந்த குரு ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டிருக்கு. ஒரு கோவிலுக்கு போகிறீங்க, அங்கே போனாலும் பிரச்சனை கண்டிப்பாக உருவாகும், ஏதோ ஒரு ரூபத்தில் வரும். எவனா ஒருத்தன் அங்கே கோவில் சத்தம் போட்டுட்டு இருப்பான், நம்ம வாய் சும்மா இருக்க மாட்டாமல் நம்ம போய் ஏன்பா சத்தம் போடுறாமோ, நீ என்ன கேட்குறேன்னு அங்கே சண்டை வர சூழ்நிலை உருவாகும். அப்போ கோவில்களில் வந்து இறைவனை வழிபாடு செய்ய வழிபாடு செய்ய போகும்போதும் வந்து நீங்கள் வந்து முன்னால் நின்று நம்ம தான் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணத்தில் போகாமல் பத்தோட பதினொன்னா இல்லை இருபதோட இருபத்தொன்னா போய் ஓரமாக நின்று நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா தெய்வ வரம் உங்களுக்கு பரி பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆறு ஒன்று அஞ்சு ஒன்பதில் குரு இருக்கிறவங்க தான் முன்னால் போய் நின்று சாமி கும்பிடுவாங்க. ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு குரு மாரகம் பாதகம் சம்மந்தப்பட்டு அப்படின்னாலே அவங்க கோவிலில் போய் சாமி கும்பிட்றதுக்கு கூட அவங்க முன்னால் நின்னா வரம் கிடைக்காது. கடைசியில் நிற்கணும், ஒளிஞ்சு நிற்கணும். ஏன்னா உங்கள் குரு எங்கே நிற்கிறான்? ஒளிஞ்சு நிற்கிறான் ஜாதகத்தில். ஒளிஞ்சு நிற்கிற குருவை வந்து நீங்கள் வந்து அங்கே போய் நான் தான் குருன்னு காமிக்கும்போது என்ன ஆகுன்னா, தெய்வம் ஓரமாக போய் உட்காரு, உன் ஜாதக குரு ஒளிஞ்சு நிற்கிறான், வந்துட்டான் அங்கேருந்து மூஞ்ச காமிச்சிட்டு போடா அப்படின்னு சாமியே தள்ளி விட்டுரும். சாமி எப்படி தள்ளும்? அவர் நே சாமி நேரில் வருமா என்ன? அங்கே இருக்கிற பூசாரிகள், அங்கே இருக்கிற கோவில் நிர்வாகிகள் மூலமாக முன்னால் வந்து தம்பி கொஞ்சம் ஓரமாக இல்லைப்பா, அதை சாமி வர மாட்டாவான்னு சொல்லி நம்மளை வெளியே தள்ளுவாங்க. இதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். செக் பண்ணி பாருங்கள், யோசிங்க. நான் சொன்ன விஷயம்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கான்னு சொல்லி அப்படியே கடந்த காலத்தை யோசிச்சு பாருங்கள். அப்படியே ஒரு நூல் பேசுகிறாமல் அப்படியே நடந்துகிட்டு இருக்கும். சரிங்களா? அப்போது நீங்கள் ஒளிஞ்சு இருக்கும்போது தான் அங்கே தெய்வம் எட்டி பார்க்கும். ஏ ஒரு மகன் ஒளிஞ்சு நிற்கிறானே, டே டே பாப்பா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கூப்பிடும். ஏன்னா நம்ம ஜாதகப்படி குரு குரு ஒளிஞ்சு நிற்கும்போது நம்மளே ஒளிஞ்சு நின்று சாமி கும்பிட போகும்போது தெய்வம் நம்மளை வந்து முன்னால் வந்து ஏன்பா ஒளிஞ்சு நிற்கிறான்னு சொல்லி தெய்வம் நம்மளை கூப்பிட்டு வரம் கொடுத்து வெளியே தள்ளும். இதுதான் நடக்கும். எனக்கு இது முத்தாரம் கோயில் அதிகமாக நடக்கும். முத்தாரம்மன் கோயிலில் வந்து நான் சாமி கும்பிடுவேன். என் என்ன கெட்டில் குரு, நான் போய் சாமி கும்பிட உள்ளே போயிடுவேன். உள்ளே போனாச்சுன்னா வரிசையில் எல்லோரும் போகும்போது நானும் அப்படியே அப்படியே ஆளோட பத்தோட பத்தோட பதினொன்று அப்படியே ஒளிஞ்சு தான் ம மறைஞ்சே போவேன். அங்கே போகணுன்னு தெரிஞ்ச பூசாரி நிர்வாகிகள் இருக்கிறாங்கல்ல, ஏன்னா அந்த கோயிலுக்கு நான் முப்பத்தி மூணு வருஷம் போயிட்டுருக்கிறேன். கோயிலுக்கு அந்த நிர்வாகிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வா வா தம்பி வா நீ வா முன்ன வா அப்படின்னு என்ன எல்லாருக்கும் மத்தியில் முன்னால் விட்டு சாமி கும்பிட வச்சு அங்கேருந்து மாலை மரியாதைகள் எல்லாமே எனக்கு எனக்கு அந்த அம்பாள் கொடுக்குற அந்த அனுக்கிரகம். அது என் கௌரவத்துக்காக சொல்லலை, எனக்கு அந்த அம்பாள் எனக்கு அந்த அம்பாள் கொடுக்குற அனுக்கிரகம், அந்த சக்தியை வந்து எனக்கு அவள் எனக்கு என்னென்ன இப்போ என்னென்ன கொடுக்கணும்னு ஆசைப்படுறாளோ அவ்வளோத்தையும் கொடுத்து மனப்பூர்வமாக நான் கும்பிட்டு வரக்கு உண்டான சூழலை எனக்கு அங்கே உருவாக்கி கொடுப்பா. ஏன் அந்த கேள்வி தான் எனக்கு ஏன்னு எனக்கு கேள்வி வந்தது. நான் ஒளிஞ்சு போகிற நான் வந்து பத்தோட பதினொன்னா நின்று நார்மலாக போகும்போது அந்த விஷயம் நடக்குது. அதே நானே வந்து முன்னால் போய் நின்று கும்பிடணும்னு சொல்லி உள்ள போகும்போது அங்கேயே இருக்க நிர்வாகிகள் என்னையே பிடிச்சி வெளியே தள்ளுவாங்க. போ போ கும்பிட்டது போதும் போ, நீ மட்டும் தான் கும்பிட வந்திருக்கியா, வேறு யாரும் வரலையா, போ போன்னு வெளியே தள்ளுவாங்க. நான் சங்கடப்பட்டு வெளியே வந்த காலமும் உண்டு. இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் குரு ஆறு எட்டு சம்மந்தப்படும் போது இந்த மாதிரி தான் நடக்குது. அப்போது நம்ம இப்படித்தான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்த வந்து மக்களுக்கு, நம்ம யூடியூப் சேனலை பார்க்குற மக்களுக்கு வந்து ஒரு சில விஷயம் சொல்லி கொடுத்தா தானே அவங்களும் அது அதுபடி அப்படியே கைப்பிடிச்சி வெளியே வருவாங்க. ஏன்னா நான் ஜாதகம் இந்த ஜாதகம் சோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து கற்றுக் கொடுத்ததே என் தாய் முத்தாரம்மன் தான். எனக்கு குருமார்கள் யாருமே கிடையாது. ஏன்னா எனக்கு குரு ராகு சேர்க்கை, குரு ரா குரு வந்து ராகு நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால குருவை மிஞ்சிய சிஷ்யனாக மாற வேண்டிய வாய்ப்புலாம் எனக்கு அதிகமாக வரும். ஏன்னா குரு ராகு சேர்க்கை இருந்தாலே அந்த குருவை விட நம்ம எந்த வித்தை யார்கிட்ட கற்றுக்கிறோமோ அவங்கள விட அந்த சிஷ்யன் வந்து நம்பர் ஒன்னாக இருப்பான் அப்படிங்கிறது விதி, ஜோதிட விதி. அந்த விதி எனக்கு கரெக்டாக பொருந்தனால எனக்கு வந்து என் தாய் வந்து குருவாக இருந்து அந்த அம்பாள் வந்து எனக்கு அந்த ஜோதிட ஜாதகத்தை ஜாதகத்தை கற்றுக் கொடுத்த அந்த இந்த அமைப்பை வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லி கொடுக்கணும், உங்களுக்கும் வந்து நீங்கள் பயன்படணும், எல்லா விஷயத்துலையும் எல்லா இடத்துலையும் போய் சிக்கிட்டு நம்ம கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வீடியோ உங்களுக்கு போடணும்னு தோணுது. சரிங்களா? இந்த ஜாதகம் சம்மந்தப்பட்ட துறையை நான் தேர்ந்தெடுத்து எனக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்ததே இந்த அம்பாள் அதுக்கு தான் எனக்கு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அது சமயம் அதே சரி. அப்போ வேற நம்ம எப்படி சா வேற எப்படிலாம் சாமி கும்பிடலாம்? ஒரு மஞ்சள் கலர் ட்ரெஸ் எடுத்து போடணும்னு ஆசைப்படுறீங்களா? குரு யோகாதிபதியாக இருக்கிறான், ஆனால் ஆறு எட்டில் மறைஞ்சிட்டான், மஞ்சள் கலர் உங்களுக்கு யோகம் தானே, அப்போ எப்படி போடுறது? அதுக்கும் விளக்கம் சொல்கிறேன். பத்து நாளைக்கு முன்னால் எங்கள் அப்பாவுக்கு சாமி கும்பிட்றதுக்கு ஊருக்கு போயிட்டு வர்றோம். எனக்கு வந்து முத்தாரம்மன் கோயிலேருந்து தூத் உடம்புலேருந்து ஒரு ஊரில் வந்து எப்பவுமே ஒரு ட்ரெஸ் எடுக்க பழக்கம் உண்டு. அந்த கோவிலில் போய் இந்த டி இந்த டீஷர்ட் எடுக்கிறேன், அந்த கடையில் போய் டீஷர்ட் எடுக்கிறேன். எடுக்கும்போது எனக்கு இந்த கலர் பிடிச்சி போச்சு. ஏன்னா நம்மளுக்கு குரு யோகாதிபதி தானே எடுத்துலாமே அப்படின்ட்டு. ஆனால் எட்டாம் அதிபதி சம்மந்தப்பட்டார்ல, எடுத்துட்டு பார்த்தேன் கரெக்டாக கரெக்டாக சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வந்துட்டு பார்த்தா அங்கே பாருங்கள், காலரில் ஓட்டை, காலரில் ஓட்டை பெருசாக போட்டு காஜா வைக்காமல் பட்டன் போட்டால் வெளியே வருது. நான் என்ன பண்ணுறது? அப்போ குரு எட்டாம் இடம் சம்மந்தப்படும் போது அங்கே சேதாரம் வருதா? நம்ம எடுக்கிற துணியில் கூட சேதாரம் வருது. நாலு டிஷர்ட் நாலு பொருள் எட்டு வந்ததில் எல்லா டிஷர்ட் கலரும் கரெக்டாக அழகாக சேர்ந்துட்டு இந்த குரு பகவான் கலர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எனக்கு வந்து துணியும் சரியில்லை, ஓட்டையும் விழுந்தாச்சு. இங்கே பாருங்கள், குரு ராகு சேர்க்க வந்துட்டா, இங்கே ஓட்டை விழுந்துட்டா. அப்போ எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டால் அங்கே பிரச்சனை வந்தே தீரும். அப்போ நீங்கள் வந்து குரு பகவான் வந்து ஆறு எட்டு சம்மந்தப்பட்டு இருக்க அன்பர்களுக்கு வந்து குரு யோகாதிபதியாக இருக்கிறாரு, நம்ம மஞ்சள் கலர் ட்ரெஸ் தான் போட்டு ஆகணும், வேறு வழியே இல்லை, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற நண்பர்கள் வந்து முதல்ல வந்து மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸை எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அதில் ஒரு நீங்களே உங்கள் கையாலே வந்து அதில் ஒரு ஒரு டேமேஜ் பண்ணி போடுங்க, சிறப்பாக இருக்கும். அவ்வளோதான் பாயிண்ட்டு.
ஏன்னா ஆறு எட்டு அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுறது, குத்துறது, பிண்டம் பண்ணுறது, சரிங்களா? அந்த அதே இது துணியில் கூட அந்த அமைப்பு வருது. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கிரகமாக உன்னிப்பாக கவனித்து கவனித்து பார்க்கும்போது எனக்கு அந்த விஷயம் வந்து தெளிவாக தோணுச்சு. இதுதான் நம்மளுக்கு குரு எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டிருக்காரு, துணியும் வேஸ்ட்டு, சரியா? துணியும் வேஸ்ட்டு. அது ஒரு ஓட்டையும் வந்து ஓட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுன்னு போட்டால் பட்டுன்னு உடனே புடுங்கி வெளியே வந்துடுது. காஜாவை காஜா வச்சு காஜா தைக்காமல் விட்டுருக்காங்க. நான் பார்க்காம தான் எட்டு வந்திருக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏன் கிரகநிலை அமைப்பு அப்படித்தான். அப்போது ஆறு எட்டு சம்மந்தப்பட்ட அமைப்பு இருக்க அன்பர்களுக்கு வந்து குரு யோகாதிபதியாக இருந்தால் நீங்கள் மஞ்சள் ட்ரெஸ் போடுங்க. குரு யோகமாக இல்லை ஆறு எட்டுக்கு மட்டும்தான் அதிபதியாக வராரு அப்படின்னாச்சுன்னா மஞ்சள் ட்ரெஸ்ஸு போட்டு தான் ஆகணுங்கிற ஒரு அமைப்பில் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அந்த போடுற அந்த புது துணியை ஒரு டேமேஜ் பண்ணி போடுங்க, அவ்வளோதான். கண்ணுக்கு தெரியாத இடத்துல டேமேஜ் பண்ணி போடுங்க. இப்போ கண்ணுக்கு தெரியல, தெரியுதா? தெரியல, தெரியாமல் இருக்குல்ல, இப்படி டேமேஜ் பண்ணி போட்டுக்குங்க. இது வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த குரு பகவான் யோகத்தை கொடுக்க உண்டான சூழலை கண்டிப்பாக உருவாக்கும். அடுத்து வந்து குரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து குரு ரொம்ப முக்கியம். குரு வந்து காலதேவன் பன்னெண்டாம் அதிபதி, விரையாதிபதி, அது ஒரு ஓரமாக இருந்தாலும் குரு அப்படிங்கிற அந்த கிரகம் வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து பரிபூர்ணமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நல்ல வரங்கள் கிடைக்கும். அப்போ ஆறு எட்டு சம்மந்தப்பட்டாச்சு. காலையிலே தொழிலுக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம், ஒரு இடத்துக்கு போகிறோம், சாமியை கும்பிட்டுட்டு போனீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உருவாகும். சாமியை நல்லா போய் வீட்டில் விளக்கு போட்டு காலை குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு விளக்கு போட்டு பற்றி சூடம் பற்றிச்சு சாமியை நல்லா வணங்கிட்டு போனீங்கன்னா போகிற காரியம் சக்ஸஸ் ஆகாது, சண்டையாக வந்து முடியும். அதே நீங்கள் வந்து காலையிலே குளிச்சுட்டு வழக்கம் போல் எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு கிளம்பும்போது சாமி எட்டி பார்த்துட்டு வந்து பேசிக்கிறேன், வந்து சாமி கும்பிட்றேன், இன்னைக்கு போகிற காரியம் சக்ஸஸ் ஆகணும், வந்து தான் உனக்கு நான் விளக்கு போடுவேன், வந்து தான் பூஜை போடுவேன்னு நினச்சிட்டு நீங்கள் போனீங்கன்னா போகிற காரியம் அப்படியே சக்ஸஸ் ஆகி வரும். செஞ்சு பாருங்க, கரெக்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நான் அனுபவப்பட்டனால தெளிவாக தெளிவாக சொல்கிறேன், ஆணித்தரமாக எழுதியோட தரேன் உங்களுக்கு. இதுதான் நடக்கும், அதுதான் நடக்கும். ஏன்னா நான் வந்து அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு தான் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து கொடுத்து எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கேன் உங்களுக்கு, சரிங்களா? அப்போ குரு பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு சம்பந்தப்பட்டு மாரகம் பாதகம் சம்பந்தப்பட்டு இருக்கும் அன்பர்கள் வந்து காலையிலே வந்து தொழிலுக்கு போகிறதுக்கு முன்னால் வந்து இறைவனை வந்து மனசில் நினச்சிட்டு, சரிங்களா, மனசில் நினச்சிட்டு தொழிலில் வந்து எனக்கு ஒரு லாபம் கிடைக்கிட்டு வந்து நான் உனக்கு விளக்கு போடுறானப்பா, அவனுக்கு பூஜை போடுறானப்பா நினச்சிட்டு போங்க. தொழில் சிறப்பாக இருக்கும், லாபம் மிகுதியாக இருக்கும். வந்ததுக்கப்புறம் அந்த லாபத்தில் இருந்து எடுக்கிற காசை எடுத்து, சரிங்களா, அந்த லாபத்திலேருந்து வர்ற காசை எடுத்து அதுக்கு சாமிக்கு விளக்குக்கு என்ன தீபம் இதெல்லாம் போட்டு நீங்கள் பரிபூரணமாக நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு எட்டு அப்படின்னு என்ன? எட்டாம் இடங்கிறது இருட்டு, ஆறாம் இடங்கிறது பிரச்சனை. இருட்டு தான், இருட்டில் தான் குரு இருக்கிறார்.
அப்போது நீங்கள் காலையிலே சூரிய வெளிச்சத்தில் குருவை வணங்கும் போது எப்படி வரம் கிடைக்கும்? கிடைக்காதுல்ல. உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் எட்டில் இருக்கிறாரு, ஆறில் இருக்கிறாரு, பன்னெண்டில் இருக்க. பன்னெண்டாம் இடங்கிறது இரவு நேரத்தை குறிக்கிறது, தூங்குற நேரத்தை குறிக்கிறது. எட்டாம் இடங்கிறது குகையை குறிக்கிறது, பூமிக்கு அடியில் இருக்கிற இடத்தை குறிக்கிறது. ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து இரவு நேரத்துக்கு முன்னால் உள்ள இடத்தை குறிக்கிறது. அதாவது அஞ்சே முக்கால் ஆறு மணி வருதுல்ல, சாயந்தர நேரம், இந்த நேரத்தை குறிக்கிறது. அப்போது நீங்கள் காலையிலே நீங்கள் தொழில் போகும்போது சாமி கும்பிட்டு போனால் அங்கே எப்படி குரு வேலை செய்வார்? செய்ய மாட்டார். அந்த குருவை வந்து நீங்கள் மனசில் நினச்சிட்டு போயிட்டு வந்து நீங்கள் இரவு நேரத்தில் விளக்கு போடும்போது ஆறாம் இடமும் வேலை செய்யும், எட்டாம் இடமும் வேலை செய்யும், பன்னெண்டாம் இடமும் வேலை செய்யும். இந்த மூணு இடமும் வேலை செய்யும். அங்கேயே நீங்கள் பூஜை அறையில் விளக்கு போடும்போது அங்கே குரு பகவானும் வேலை செய்வார். குரு பகவான் அப்போ தான் உங்களுக்கு ஆசி வழங்குவார். ரைட் அப்பா, உனக்கு கிடைச்சலாம் கிடைச்சதா சந்தோஷம், ஓகே ரைட், நாளைக்கு பார்த்துக்கலாம். நாளைக்கும் நீங்கள் அதே மாதிரி இன்னைக்கு நேரத்தை நிறைய வார்த்தை கூப்பிட்டாலும் நாளைக்கு காலையில் மறுபடியும் வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் இப்படி தான் கடைப்பிடிக்கணும். அதான் சிறப்பு. வாழ்க்கை முழுவதும் குரு பகவானை நீங்கள் இப்படி வணங்குவதால் மூலமே உங்களுக்கு வந்து குரு பகவானால் வரும் விரயங்கள் இல்லாமல் தடுக்கப்படும். எப்பவும் சரி, பணத்தையும் குருவையும் பொன் பொருளையும் வந்து மறைச்சி வச்சே புழங்கிட்டு பா வாங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. எந்த சூழலையும் வந்து உங்களுக்கு கஷ்டம் வராது, நகை அடகு கடைக்கு போகாது, குரு குருவின் ஆதிக்கம் பரிபூர்ணமாக கிடைக்கும், தொந்தரவு இல்லாத சூழ்நிலை இருக்கும். நல்ல துணிமணிகள், ஆடை ஆபரணங்கள் எல்லாம் சம்பாதிச்சு ஒரு கௌரவமான குருனா கௌரவமான ஒரு வாழ்க்கையை குரு பகவான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அருளுவார். இது என் அனுபவத்தில் இருந்து நான் எடுத்துக்கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொடுக்குறேன். சரிங்களா? சரி, வீடியோ ரொம்ப நேரம் போயிட்டு. சரி, இது போல் குரு பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து மறக்காமல் நான் சொன்ன விஷயத்தை கடைப்பிடிச்சு பாருங்கள். கடைப்பிடிச்ச அன்பர்கள் வந்து இப்போ கஷ்டப்படுறோம், நம்ம நல்லா தானே இருந்தோம், இன்னைக்கு கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினைக்கிற அன்பர்கள் வந்து நல்லா இருந்த காலங்களில் இந்த குருவை நீங்கள் எப்படி கையாண்டீங்க அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் அப்படியே கையில் எடுத்திருப்பீங்க. கஷ்டப்படுற காலங்களை அப்படியே செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் அப்படியே நேரம் ஆப்போசிட்டாக செஞ்சுருப்பீங்க. அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? சரி, இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோடய சேனலில் நிறைய போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.